Audio Jungle. Audio Jungle.
விசிகா தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது எந்த ஒரு தலித்தும் இந்த இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை முதல்வர் எந்த ஒரு மாநிலத்துக்கும் முதல்வராக ஆக முடியாதுன்றது வேதனையை சொல்லியிருக்காரு. ஏன்னா திமுக கூட்டணியில சமூக நீதினு பேசிட்டு இருக்காங்க. இப்போ துணை முதல்வர் வந்து உதயநிதிக்கு வழங்கலாம் இருந்தாங்க. அந்த துணை முதல்வர் பதவி திருமாவளவன் வழங்கப்படுமா?
அதாவது இது இந்த கேள்வி நீங்க வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட தான் கேட்கணும். அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிச்சயமா நாங்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் முதலமைச்சரை நாங்கள் ஆக்குவோம். இது வெறும் பேச்சு கிடையாது. எங்களுக்கு முதல் முதல் மத்திய அமைச்சர் பதவி கிடைத்தவுடன் நாங்கள் கொடுத்தது ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த தலித் எழில்மலைக்கு தான் நாங்கள் மத்திய அமைச்சர் பதவியை நாங்கள் கொடுத்தோம். அது எங்களுக்கு கிடைச்ச முதல் அமைச்சர் பதவி அது. அது நாங்க வெறும் பேச்சு மட்டும் இல்லை, நாங்க செய்வோம். அதாவது திமுக முதல் முதல் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர், ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த மத்திய அமைச்சர் ஆக்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆ ராசா. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த அவரை அமைச்சராக்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல. நாங்க தொண்ணூத்தி எட்டுலயே தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சராக்கிட்டோம். ஆனால் திமுக முதல் முதலாக தொண்ணூத்தி ஒன்பதுல தான் தலித் சமுதாயத்தை சார்ந்தவரை முதலமைச்சர் ஆக்குனாங்க. எங்க கட்சியின் பொதுச் செயலாளர் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர். எங்க கட்சியினுடைய பைலாஸ் இன்னைக்கு பட்டியலின சமுதாயத்திற்கு அதிகமா செய்தது எங்களுடைய மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். வேற யாருமே கிட்ட கூட வர முடியாது, கிட்ட கூட வர முடியாது. அதுல அதாவது நான் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக மத்தியில் உள்ள மருத்துவ படிப்பில் பட்டியலின மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடையாது. எனக்கு முன்பு சங்கரானந்த் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சராக இருந்தார். அவரால் கொண்டு வர முடியல. ஆனால் முதல் முதலாக பட்டியலின மக்களுக்கு இந்திய அளவில் ஆல் இந்தியா மெடிக்கல் கோட்டாவில் மெடிக்கல்ல வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்தது இந்த அன்புமணி ராமதாஸ் கொண்டு வந்தார். கொண்டு வர செய்ய சொன்னது மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னது. அதே போன்று தாம்பரம் அங்கே இருக்கின்ற தேசிய சித்த மையம் இருக்கு, நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா. அதுல பண்டிதர் அயோத்தியா தாஸ் பேர் வைக்கணும்னு ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வந்தது. அந்த கோரிக்கையை நிறைவேற்றியது இந்த அன்புமணி. பண்டிதர் அயோத்தியா தாஸ் என்பது ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு சித்தர், சித்த மருத்துவர்.
அப்படி அவர் பேரை வைத்து அது ஒரு அவருடைய சிலையை அங்கே போய் திறந்திருக்கிறோம், நம்மளாம் திறந்திருக்கிறாரு. அதே போன்று குடிதாங்கின்னு ஒரு ஊர்ல வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் அங்கே சென்று ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த ஒரு பிணத்தை தன் தோளிலே சுமர்ந்து ஊர் நடுவிலே சுமர்ந்து அடக்கம் செய்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். இது ஏதோ ஒரு விளம்பரத்துக்காக நாங்கள் பண்ணல நம்ம. அது மட்டும் இல்ல, டெல்லியில நான் அமைச்சராக இருந்த நேரத்தில் தோராட் கமிட்டின்னு ஒன்று உருவாக்கி இந்தியாவில் உள்ள மருத்துவ நிறுவனங்களில் கல்வி மருத்துவ கல்வி நிறுவனங்களில் பட்டியலின மாணவர்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை சரி செய்வதற்காக, டிஸ்கிரிமினேஷன் சொல்றது பாகுபாடு, அது இருந்தால் அதை சரி செய்வதற்கு ஒரு தோராட் கமிட்டியை நான் தான் உருவாக்கி அதுல நான் சரி செய்தேன். ஒவ்வொரு அங்க இருக்கிற எய்ம்ஸ்லயோ அல்லது ஜிப்மர்லயோ பிஜிஐ சண்டிகர்லயோ நிம்ஹான்ஸ் இது போன்ற நிறுவனங்கள் எல்லாம் அதை அது சரி செய்தது எல்லாமே. அதனால இவ்வளோ வந்து இன்னும் ஒரே நாள்ல ஏழு அம்பேத்கர் சிலையை திறந்தது எங்க ஐயா தான். வேற எந்த இன்னும் சொல்ல போனா பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த தலைவரும் செஞ்சதே கிடையாது, எங்க ஐயா தான் செஞ்சிருக்கிறார். அதே போன்று அருந்ததியர் உள்ஒதுக்கீடு இப்ப உச்ச நீதிமன்றம் எடுத்திருக்காங்கல்ல, அதற்கு முதல் முதல் குரல் கொடுத்தது எங்க ஐயா, போராடுறது எங்க ஐயா, மாநாடு போடுறது எங்க ஐயா, முதலமைச்சர் அன்றைய முதலமைச்சர் கலைஞரை வலியுறுத்தி கொடுக்க செய்யறது எங்க ஐயா தான். இப்படி எவ்வளோ திட்டங்கள் நன்மைகளை வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயம் பட்டியலின சமுதாயத்திற்கு தொடர்ந்து நாங்கள் செய்து வருகின்றோம், இன்னும் செய்ய காத்து கொண்டிருக்கின்றோம். அதனால இதெல்லாம் ஒட்டுமொத்த நாங்க கேட்கறது என்ன, இந்த தமிழ்நாட்டில் ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நிச்சயமாக ஒரு மாற்றம் வேண்டும். தொடர்ந்து இதே ஆளுங்க தான், இதே இவங்க தான் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலமாக தொடர்ந்து இவங்க அவங்க இவங்க அவங்க இவங்க அவன் வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு மாற்றம் வரணும். மாற்றம் வந்தாதான் நன்மைகள் கிடைக்கும், புதுமை கிடைக்கும். அது இந்த மாற்றம் எங்களால் தான் கொடுக்க முடியும்.